முக்கிய செய்தி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மாலை ஐந்து மணி நிலவரப்படி எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு மூன்று சதவீதம் வாக்குப்பதிவு நடைபெற்றிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் கோபிநாத் இணைப்பில் இருக்கிறார். கோபிநாத், வணக்கம். எந்தெந்த ப பகுதியில் அதிகமான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது? அங்கு சாதாரணமாக வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறதா? அசம்பாவிதங்கள் எதுவும் தடுக்காமல் நடக்காமல் இருக்கிறதா? அது தொடர்பான தகவலை சொல்லுங்க.
விக்கிரவாண்டிக்கான இடைத்தேர்தல் காலை ஏழு மணிக்கு பரபரப்போட சுறுசுறுப்போட தொடங்கப்பட்டது. விக்கிரவாண்டி தொகுதி பொறுத்தவரை மொத்தம் இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்துல இருக்காங்க. இருநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குச்சாவடிகள்ல வாக்குப்பதிவு தொடங்குச்சு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல வாக்காளர்கள் மொத்தம் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி ஒரு பேர் வாக்களிக்கணும் இந்த இடைத்தேர்தல. இந்த நேரம் வரைக்கும் மொத்தம் எழுபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி மூணு சதவீதம் ஐந்து மணி நிலவரப்படி மொத்தம் எழுபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி மூணு சதவீதம் வாக்குகள் பதிவாயிருக்கு. இந்த நேரம் வரை ஐந்து மணி வரை மொத்தம் ஆண் வாக்காளர்கள் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு பேரும் பெண் வாக்காளர்கள் தொண்ணூத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி ஏழு பேரும் மொத்தம் மூன்றாம் பாலினம் மூன்று பேர் மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் ஐந்து மணி வரை வாக்களிச்சிருக்காங்க. இதோட சதவீத விவரம் எழுபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி மூணுங்க. விக்கிரவாண்டி தொகுதி பொறுத்தவரை காலை முதல் அமைதியான வாக்குப்பதிவு நடந்தது. ஒரு சில இடங்கள்ல பாமகவிற்கும் காவல்துறைக்கும் இடையே மோதல் ஏற்படும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அருகில் இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி பக்கத்தில் இருக்கிற தொரவி கிராமத்துல காவல்துறை தங்களை அடக்குமுறை ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டி பாமக சாலை மறியலில் ஈடுபட்டாங்க. காவல்துறையினர் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியா அந்த இடத்துல மறியல் கைவிடப்பட்டது. அதே போல சக்கனூர்ல பாமக வேட்பாளர் சி அன்புமணி காவல்துறை வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. தங்களை ஒருமையில் பேசியதாக குற்றம் சாட்டி அந்த இடத்துல காவல்துறை வாக்குவாதம் ஏற்படுத்தி அங்கேயும் சமாதானம் செய்யப்பட்டது. இந்த நேரம் வரை பெரிய அளவிலான அசம்பாவிதங்கள் இல்லாமல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. மேலும் ஆறு மணி நிலவரப்படி மேலும் சதவீதம் கூடும் என்பது அதிகாரிகளோட ஒரு தகவலை பார்த்துட்டு இருக்கோம்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி கோபிநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.